எவ்வளோ நேரம்டி உனக்கா வெயிட் பண்ணுறது?
சாரிடா, டிராஃபிக்ல லேட் ஆயிடுச்சு.
இவ்வளோ அழகா இருந்தா நான் என்ன தாண்டி பண்ணுறது?
முகி.
ம்.
முகி.
ம்.
அழுக்கா இருக்கேன்டா.
பரவாயில்லடி.
டயர்டா இருக்கேன்டா.
பரவாயில்லடி.
இன்னைக்கு ஆஃபீஸ்ல சரியான ஒர்க், உட்கார கூட டைம் இல்ல. சுத்திட்டே இருந்தேன் தெரியுமா?
ம் ஆ நான் வேணும்னா மசாஜ் பண்ணி விடட்டா?
நீ என்ன மசாஜ் பண்ணுவ எனக்கு தெரியும், மூடு. அப்படியே சோகமா மூஞ்ச வச்சுட்டு ஏமாத்தலாம் நினைக்காத. இந்தா.
ஆ, யார் ஏமாத்த பார்க்குற? நானே தரேன். ம்
ஏய், ஃபர்ஸ்ட் சிங்க்ல பாத்திரம் எல்லாம் இருக்குல்ல, அதை போய் கழுவிட்டு வந்துரு. அப்புறம் கிஸ் தரேன்.
ம் ம்
ஆ, ஃபர்ஸ்ட் you go.
டைமிங் டீல் பேசுகிற?
ம்.
இரு வரேன். இன்னைக்கு உனக்கு ரெண்டு ரவுண்டு.